தேர்தல் நடத்தை விதிமுறைகள் மற்றும் அரசின் பரிந்துரைகளை மீறி நடத்தும் நேர்காணலை உடனே நிறுத்த வேண்டும் என திமுக மாணவரணி தெரிவித்துள்ளது. ஸ்ரீபெரும்புதூரில் இயங்கும் ராஜீவ்காந்தி தேசிய இளைஞர் மேம்பாட்டு நிறுவனம் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டிலேயே இறுதிப் போட்டியாளர்கள் இறுதி செய்யப்பட்ட போதும் நேர்காணல் நடத்தாமல் இறுதி செய்யப்பட்டது. ஆறு மாதத்தில் நடத்தி முடிக்க வேண்டிய நேர்காணலை தற்போது நடத்துவதன் மூலம் தகுதியுள்ள புதிய போட்டியாளர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்கும்போது திடீரென நேர்காணல் நடத்த முயற்சிப்பது ஏன் என திமுக கேள்வி எழுப்பியுள்ளது. நேர்காணல் நடத்த தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளதா என்றும் வினவியுள்ளது. இத்தனை மாதங்களுக்கு பிறகு நேர்காணல் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? ஆட்சி மாறப்போகிறது என்பது தெரிந்து அவசர அவசரமாக நேர்காணல் நடத்துவது ஆர் எஸ் எஸ் காரரை பதவியில் அமர்த்தவே எனவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஒன்றிய அரசு இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கும் போது ஆர் எஸ் எஸ் காரரை பதவியில் அமர்த்தவே நேர்காணல் என்றும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பாஜக உதவியோடு பின்வாசல் வழியாக ஆர் எஸ் எஸ் அதிகாரத்தை அடைய நினைப்பதாக திமுக கண்டனம் தெரிவித்துள்ளது. தேர்தல் நடத்தை விதிகள் நிறைவு பெற்ற பிறகு நேர்மையான முறையில் புதிய அறிவிப்பை வெளியிட்டு புதிய நேர்காணல் நடத்த திமுக வலியுறுத்தியுள்ளது. ஒன்றிய பாஜக அரசுக்கு திமுக கண்டனம் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை திரையில் பார்க்கலாம். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் மற்றும் அரசின் பரிந்துரைகளை மீறி நடத்தும் நேர்காணலை உடனே நிறுத்த வேண்டும் என திமுக மாணவர் அணி கண்டனம் வெளியிட்டுள்ளது. ஸ்ரீபெரும்புதூரில் இயங்கும் ராஜீவ்காந்தி தேசிய இளைஞர் மேம்பாட்டு நிறுவனம் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலேயே இறுதிப் போட்டியாளர்கள் இறுதி செய்யப்பட்ட போதும் நேர்காணல் நடத்தாமல் இறுதி செய்யப்பட்டது. ஆறு மாதத்துக்குள் நடத்தி முடிக்க வேண்டிய நேர்காணலை தற்போது நடத்துவதன் மூலம் தகுதியுள்ள புதிய போட்டியாளர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்கும்போது திடீரென நேர்காணல் நடத்த முயற்சிப்பது ஏன் என்றும் திமுக வினவியுள்ளது. நேர்காணல் நடத்த தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளதா என்றும் கேட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.